நேற்றை வரைக்கும் திரு ஸ்டாலின் நல்லா தூங்கிட்டு இருந்திருப்பார். இன்று முதல் தூக்கத்தை தொலைக்கப்பட்டு விட்டது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
எனக்கு முன்னாலே அருமை சகோதரர் ஜெகன்மூர்த்தி அவர்கள் குறிப்பிட்டார், இந்த அரங்கம் நிரம்பி விட்டது, அதோடு வெளியிலே இருக்கின்றார்கள், அவர்களுக்கும் நன்றி என்று சொன்னார். ஆகவே தமிழகத்திலிருந்து அனைத்து பகுதியிலிருந்தும் புரட்சி பாரதம் கட்சியினுடைய நிர்வாகிகள், தொண்டர்கள் இங்கே குழுமி இன்றைக்கு விழுப்புரம் மாநகரமே கடல் போல் காட்சி அளிக்கின்றது. எங்கே பார்த்தாலும் புரட்சி பாரதம் கட்சியினுடைய நிர்வாகிகள், தொண்டர்கள் காட்சி அளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த காட்சி தான் திரு ஸ்டாலினுக்கு ஜுரம் வந்துடும். ஆரம்பமாகிவிட்டது. திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற கட்சிகளுக்கும் தூக்கம் கெட்டுவிட்டது. ஆக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் வெற்றிக்கு முதல் படிக்கட்டு இந்த மாநாடு. கிராமத்துல சொல்லுவாங்க, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்று. நம்முடைய வெற்றிக்கு இந்த மாநாடே சாட்சி. திரு ஸ்டாலின் பேசிக் கொண்டிருக்கின்றார். அவர் தலைமையில் இருக்கின்ற கூட்டணி வலுவான கூட்டணி என்று சொல்லி, திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் நாளைக்கு தொலைக்காட்சி பார்ப்பீர்கள். இப்பொழுது கூட தொலைக்காட்சி பார்த்துட்டு தான் இருப்பார் நினைக்கிறேன். எங்களுடைய கூட்டணியில் அங்க வைக்கும் புரட்சி பாரத கட்சியுடைய வலிமை எந்த இடத்துக்கு எவ்வளவு இருக்கின்றது என்பதை நீங்கள் பார்ப்பீர்கள். ஆகவே எங்கள் கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற அத்தனை கட்சிகளுமே வலிமையான கட்சி. இன்றைக்கு கூட இங்கே அழகாக நம்முடைய உரையாற்றினார் எஸ்டிபிஐ கட்சியைச் சேர்ந்த பொறுப்பாளர் கரீம் அவர்கள் குறிப்பிட்டார். இன்றைக்கு நம்முடைய கொள்கைகள் ஜாதி கிடையாது, மதம் கிடையாது. மதத்துக்கும் ஜாதிக்கும் அப்பாற்பட்ட கட்சி அதிமுக கட்சி, அதிமுக தோழமை கட்சிகள். இங்க யாருக்கும் யாரும் அடிமை அல்ல. உழைப்பாளிக்கு அவருக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை கிடைக்கும். உழைக்கின்றவர்கள் ஏற்றம் பெறுவார்கள். அப்படிப்பட்ட கட்சிகள் தான் நாம் ஒன்றாக இணைந்து தேர்தலில் போட்டியிட இருக்கின்றோம். திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைகிற கூட்டணியில் அத்தனையுமே சுயநலவாதி கூட்டணிகள்.
சுயநலவாதிகள் அமைக்கின்ற கூட்டணி. நம்முடைய கூட்டணி பொது நலன் சார்ந்த கூட்டணி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.